நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் காமராஜ் வரணும்னு சொல்லிட்டார். அப்ப எம்ஜிஆர் வந்து உடனே கேட்டார், நான் வராவிட்டாலும் காமராஜ் வரணும்னு சொல்றாரு, என்ன தமிழன் இல்லைங்கிறதுக்காகவே இதை பேசுறாரு, இதற்காகவா நானும் அண்ணாவும் சேர்ந்து காமராஜரை 67ல தோக்கடிச்சோம். திராவிட இயக்கம்னு சொல்வதற்கே கலைஞர் karunanithi க்கு அருகதை கிடையாது. எம்ஜிஆர் எந்த ஜாதிக்கு எதிராட்டும் வன்மமா பேசல. ஆனா KAKங்கிற ஒரு நபர் மிக வன்மமாக கீழ்த்தரமாக படு கேவலமான அரசியலை திண்டுக்கல்ல பண்ணார். பத்திரிகையாளர்களே, அரசியல் விமர்சகர்களே, அரசியல் தலைவர்களே, இக்கால அரசியல் தலைவர்களே, கால வரனோடு எல்லோரையும் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லாம் தெய்வமாக வழங்கும் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவரை ஸ்லோ பாய்சனில் கொன்றார் காமராஜ். அந்த காமராஜருக்கா உங்கள் ஓட்டு? கிராமப்பகுதியில் பேசுறார் KAK. இல்லை இல்லைன்னு மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க. திருச்சி சிவாவோட பேச்சில் உள்நோக்கம் இருக்கு. இப்போ நாமளே வந்து சசிகலாவை எதுக்கோம்னா நடராஜன் ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதியை திருப்பி அரசியல் பண்ணார்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
திருச்சி சிவா அவர்கள் வந்து காமராஜர் அவர்கள் ஏசி இல்லாம இருக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
திருச்சி சிவாவின் நோக்கம் எனக்கு சரியா தெரியல. அவர் வந்து எமர்ஜென்சி பீரியடில் காமராஜும் கலைஞரும் நெருக்கமாக இருந்தாங்க தான் உண்மைதான். அதில் நான் மறுத்து எல்லாம் ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. அந்த இது எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்ததுமே கலைஞர் பதறிட்டார், அதான் உண்மை. நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் காமராஜ் வரணும்னு சொன்னார். அந்த காலத்தில் உள்ள congress தொண்டர்கள் இவங்க பல கட்சியில இருக்காங்க, நல்ல பொசிஷனில் இருக்காங்க. காமராஜ் கூட இருந்தவங்க பல சமூகங்களை சேர்ந்த பாலகிருஷ்ணன்லாம் ஒரு IAS அதிகாரி எல்லாம் பேசுகிறாங்களா, இந்த போன்றவங்களுக்குலாம் அது நேரடியாக தெரிஞ்சிருக்கும். பல ஆட்கள் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு அந்த உண்மை நிலைமை தெரிஞ்சிருக்கும். அப்போ திண்டுக்கல் தேர்தல் வருது. திண்டுக்கல் தேர்தல்ங்கிறது வந்து எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்ததும் வந்து முதல் இடைத்தேர்தல். அந்த காலகட்டத்துக்கு முந்தைய 71ஆம் ஆண்டு தேர்தலில் இந்திரா காந்தி, எம்ஜிஆர், கலைஞர், நெடுஞ்செழியன். நெடுஞ்செழியன் பிற்காலத்தில் அடிபட்டுட்டு போயிட்டாருங்கனால 71 அவருக்கு வேல்யூ இல்லைன்னு நான் சொல்ல விரும்பல. பொதுச் செயலாளராக இருந்தார். பிற்காலத்தில் ஒருத்தன் தோத்துட்டாங்கிறதுக்காகவே 71 அவனுக்கு வேல்யூ இல்லைன்னு சொல்கிறது வந்து நியாயமான ஒரு பார்வையாக இருக்காது. ஒரு திராவிட இயக்கம், ஒரு முதலியார் சமூகம், அந்த ஒரு இமேஜ் நெடுஞ்செழியனுக்கு இருந்தது. இவங்கெல்லாம் சேர்ந்து தான் ஆன்டி காமராஜாட்டு ஒரு பெரிய வெற்றியை பெற்றாங்க.
அந்த வெற்றியான ஓட்டுங்கிறது 50% மேற்பட்ட ஓட்டுங்கிறது இந்திரா காந்தி, கலைஞர், எம்ஜிஆர், நெடுஞ்செழியனுக்கும் கொடுக்குறேன் நான். ஏன்னா அப்புறம் எஸ்டி சேவர் கீழே போயிட்டாருங்கிறதுக்காக 71 அவர் ஒன்றும் இல்லைன்னு நான் கணக்கு போடலை. ஒரு இமேஜ் இருந்து, ஒரு கம்யூனிட்டி இருந்து, அவர் அந்த இமேஜ் வேணும்னு கலைஞர் நினைச்சாரு, அதனால் அவருக்கு பொதுச் செயலாளரை கொடுத்தாருன்னும் போது அதை பார்க்கணும். அப்புறம் அன்பழகன் அந்த இடத்த வச்சு காம்பன்சேட் பண்ணார். ஸோ அந்த வாக்காளர்களோட உணர்வை தெரியாமல் கலைஞர் ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர் பண்ணார். நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் காமராஜ் வரணும்னு சொல்லிட்டார். அப்போ எம்ஜிஆர் வந்து உடனே கேட்டார், நான் வராவிட்டாலும் காமராஜ் வரணும்னு சொல்கிறாரு, என்ன தமிழன் இல்லைங்கிறதுக்காகவே இதை பேசுகிறாரு, இதற்காகவா நானும் அண்ணாவும் சேர்ந்து காமராஜரை 67 தோக்கடிச்சோம். திராவிட இயக்கம்னு சொல்வதற்கே கலைஞர் karunanithi க்கு அருகதை கிடையாது. காமராஜ் வரணும் என்று சொல்லக்கூடிய கலைஞர் karunanithi க்கு திராவிட இயக்கம் என்று சொல்வதற்கு அருகதை கிடையாது, எனக்கு தான் அந்த அருகதை இருக்குன்னு மக்கள் எம்ஜிஆர் பேசினார். இப்போ கூட சுந்தராய சோழன் அந்த வீடியோவை இது பண்ணுவார், அழகா பேசுவார். செட்டியார்கள் என்னை அந்நியன் என்று பார்க்கவில்லை, தாழ்த்தப்பட்ட மக்கள் என்னை அந்நியன் என்று பார்க்கவில்லை, முக்குலத்தோர் மக்கள் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு பிறகு என்னை ஏற்றுக்கொண்டார்கள், என்னை அவர்கள் அந்நியன் என்று பார்க்கவில்லை, கலைஞர் தான் என்ன அந்நியன்னு சொல்றாரு, மக்கள் என்னை ஏற்றுக்கிட்டாங்கன்னு அவர் பேசுவார். எம்ஜிஆர் எந்த ஜாதிக்கு எதிராட்டும் வன்மமாக பேசல. ஆனால் கேஏகேங்கிற ஒரு நபர் மிக வன்மமாக, கீழ்த்தரமாக, படு கேவலமான அரசியலை திண்டுக்கல்ல பண்ணார். அவர் பண்ண பிரச்சாரம் முதுகுளத்தூர் கலவரத்தை மையமாக வச்சு பண்ணது. முதுகுளத்தூர் கலவரம் 1957 நடந்தது. பத்திரிகையாளர்களே, அரசியல் விமர்சகர்களே, அரசியல் தலைவர்களே, இக்கால அரசியல் தலைவர்களே, கால வரனோடு எல்லோரையும் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள வேண்டும். 1957 முதுகுளத்தூர் கலவரம் நடந்தது. தூவல் துப்பாக்கி சூடு நடந்தது. பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் கைது செய்யப்பட்டார். அதில் ஏன் கருத்தை நான் சொல்லிட்டேன், அது அரசியல் பழிவாங்க நடவடிக்கை. மூதறிஞர் ராஜாஜி ஆட்களோட சேர்ந்து தனக்கு எதிராக வந்ததுனால 12 நாள் கழித்து கலவரம்லாம் அடங்கின பிறகு ராஜாஜிக்கு ஆதரவாளரை தேவர் கைது பண்ணார், காமராஜ் கைது பண்ணாருங்க கருத்தை நான் அன்னைக்கு சொல்லியிருந்தேன். நான் வந்து அதிலே என்னோட பார்வையை நியாயமாக தான் வைக்கிறேன். தென் 1962 சட்டமன்ற தேர்தல் வருது. சத்தியமணிமுத்து அம்மையார் வந்து அண்ணாவுக்கு எதிராக போர் பொலிட்டிக்ஸ் பண்ணுறாங்க. அண்ணா வேற வழி இல்லாமல் சென்னை மாநகராட்சி சார்பாக பெருந்தலைவர் காமராஜ் சிலையை ஜிம்கானா கிளப்புக்கு எதிராக திமுக மாநகராட்சி சார்பாக நெகிர்வை கூப்பிட்டு திறந்து வச்சுக்கிட்டு தான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போக முடியுது. ஆக 57 தூவல் துப்பாக்கி சூடும், பசும்பொன் ஐயா முத்துராமலிங்கர் கைதும், 62 பிரதான எதிர்கட்சியான பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அன்றைய முதல்வர் காமராஜர் இருக்க சிலையை ஜிம்கானா கிளப் எதிராக திறந்து வச்சுட்டு முடிஞ்சு போன ஒரு விஷயம், 62 முடிஞ்சு போன ஒரு விஷயம் முதுகுளத்தூர் கலவரமும் பசும்பொன் தேவரையா துப்பாக்கி சூடும், தேவரையா கைதும் தூவல் துப்பாக்கி சூடும். இந்த விஷயத்தை குரூக்கடா வஞ்சக எண்ணத்தோடு ஜாதி அரசியல் பண்றதோடு, இதுதான் அந்த துறை கருணாட்ட பேசினேன். நான் என்னைக்கு பேசினாலும் நியாயத்தை தான் பேசுவேன். எல்லா இடமும் ஒரே மாதிரி டான் டான்னு பேசக்கூடிய ஆள். ஏன்னா நான் வந்த இடம் அப்படி. இந்து முன்னணி தலைவர் யா தாண்டிங்க நாடாக இருக்க தொண்டனா அரசியல் களத்துக்குள்ளே வந்தவன். நியாயம் சரின்னா எல்லா இடமும் ஒரே மாதிரி தான் பேசுவேன். அப்போ KAK பேசுகிறார், திண்டுக்கல் பிரச்சாரம். எம்ஜிஆரை குறை சொல்ல, நான் எம்ஜிஆரை குறை சொல்லதாட்டு பலரும் வதந்தியை பரப்பிட்டாங்க. எம்ஜிஆருக்கு தொண்டர் தான் KAK பேசுகிறார். சல்லி குருசாமி தேவரை கொன்றது காமராஜ், பேயன் முனியாண்டி தேவரை கொன்றது காமராஜ், நாம் எல்லாம் தெய்வமாக வழங்கும் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவரை ஸ்லோ பாய்சனில் கொன்றார் காமராஜ். அந்த காமராஜருக்கா உங்கள் ஓட்டு? கிராமப்பகுதியில் பேசுகிறார் KAK. இல்லை இல்லைன்னு மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க. அப்புறம் மீண்டும் ஆரம்பிக்கிறார். சல்லி குருசாமி தேவரை கொன்ற, பேயன் முனியாண்டி தேவரை கொன்ற, நாம் எல்லாம் தெய்வமாக வணங்கும் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவரை ஸ்லோ பாய்சனில் கொன்ற காமராஜர் நான் வராவிட்டாலும் வர வேண்டும் என்று சொல்கிறாரே, இந்த karunanithi க்கா உங்கள் ஓட்டுன்னு திரும்ப கேட்கிறாரு. மக்கள் இல்லை இல்லைன்னு ஆர்ப்பரிக்கிறாங்க. ஒரு தேர்தல் பிரச்சாரம் நடந்தது. தினமலர் ஆர்சியூவில் இன்னைக்கு போனாலும் பார்க்கலாம். அந்த பிரச்சாரம் 74 நடந்ததுன்னு எனக்கு 14 வயசு. நான் வந்து அன்னைக்கு எஸ்எல்பி ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் என்னோட மாமாமார், ரிலேட்டிவ் குமரேசன் அண்ணன், இவர் பகவதி, எல்லாருமே ஒரு அரசியல் இது இருக்கும். நெடுமாற அண்ணனுக்கு செய்தி பத்திரிகை எங்கள் வீட்டில் வரும். மற்றபடி நாங்கள் தினத்தந்தியை விட தினமலரை தான் எங்கள் குடும்பத்தில் வாங்குவோம். நாங்கள் இந்த நாடார் குடும்பம் தினமலரை தான் நாங்கள் வாங்குவோம். தினமலர் பத்திரிகையில் தான் அந்த செய்தி திமுக எதிர்ப்பு நாளேடாக இருந்தது. அதில் இந்த செய்தி KK பேசுனது நானே படிச்சிருக்கிறேன். இதை கைத்தட்டல் மீண்டும் அதை பேசுனது இன்றைக்கும் தினமலர் ஆர்ச்சியூஸில் திண்டுக்கல் எலெக்ஷன் இதெல்லாம் பார்க்கலாம். அப்போ மிகப்பெரிய ஒரு ஜாதி அரசியலை அன்னைக்கு KA Krishnasamy பண்ணார். அதனால் நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு சொல்லி எம்ஜிஆரை சொல்லிட்டேன்னு பலரும் துள்ளி குதிக்கிறாங்க. இது வந்து ஒரு அரசியல் நிகழ்வு. 62 முடிஞ்சு போனதை 74 பேச வேண்டிய 12 வருஷத்துக்கு பிறகு பேச வேண்டிய என்ன இதுங்கிற அந்த ஆதங்கத்தில் தான் புதிய தலைமுறை இதில் பேசினேன். இந்த புள்ளிக்குள்ள எமர்ஜென்சி வரும்போது காமராஜருக்கும் கலைஞருக்கும் ஒரு நல்ல நெருக்கம் வருது. காமராஜ் உயிரோடு இருக்கிறத வரை இந்திரா காந்தி அம்மையார் வந்து karunanithi க்கு ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணலை. திண்டுக்கல்ல 3வது பெய்யாச்சு, கோயம்புத்தூரில் 3வது பெய்யாச்சு, ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும். எம்ஜிஆர் கேட்டும் பண்ணலை. ஏன்னா நான் வராவிட்டாலும் பச்சை தமிழன் வரணும்னு சொன்ன இதில் நீங்கள் என் ஆட்சியை எம்ஜிஆரை கேட்டு டிஸ்மிஸ் பண்ணினீங்கன்னா உங்கள் எதிரி காமராஜ் கூட நான் போய் சேர்ந்துருவாங்கிறத சொன்னாப்புல. அந்த காலகட்டத்தில் கலைஞருக்கும் காமராஜருக்கும் நல்ல நெருக்கம் இருந்தது. எமர்ஜென்சி எதிர்ப்பாளர்களாக 2 பேரும் இருந்தாங்க. இன்னைக்கு கூட modi வந்து ஒரு ட்வீட் போடும்போது எமர்ஜென்சி எதிர்த்த முதல்வர் karunanithi மகன் என்பதால் ஸ்டாலின் எமர்ஜென்சி கைது செய்யப்பட்டார்னு போட்டிருக்காப்புல. இதில் நடந்த சம்பவத்தை வரலாற்றை அப்படியே பேசக்கூடியவன். பட் ஆறா இவர் திருச்சி சிவாவோட பேச்சில் உள்நோக்கம் இருக்குது. இப்போ நாமளே வந்து சசிகலாவை எதுக்கோம்னா நடராஜன் ஒரு ஜாதிக்கு எதிராக இன்னொரு ஜாதியை திருப்பி அரசியல் பண்ணார். நாடார்களின் தாது முதல் தொழிலுக்கு எதிராக மீனவர்களை தூண்டி விட்டார். அதிமுக மாவட்ட செயலாளர் வச்சு போஸ்ட் அடிக்க வச்சார். நடராஜன் 2 பிரைம் மினிஸ்டரை கமாண்ட் பண்ண ஒரு தமிழனை காமராஜரை முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் இடமே இல்லைன்னு காட்டினார். அப்போ நடராஜனுக்கு எதிராக எல்லா பாஜக தலைவர்களுமே சசிகலா வேணும்னு சொல்லும்போது நாம தான் modi இன்க்ளூசிவ் அலையன்ஸில் சசிகலா வரமாட்டாருன்னு சசிகலா கிராக் டவுன் பண்ணுறதுல கடைசி வரை நாம உறுதியாக நின்று modi ஆதரவில் நாம் அதில் வெற்றி பெற்றோம். எஸ், modi ஆதரவில் வெற்றி பெற்றோம். இன்னைக்கும் modi இருக்கக்கூடிய இடத்துக்கு சசிகலா வர முடியாத ஒரு சூழ்நிலையை நாம தெளிவாக உருவாக்கிட்டோம். டெல்லியிலே தெரியும் modi லாயலிஸ்ட் ரவீந்திரன் துரைசாமியோட ஒர்க்குன்னு எல்லாமே தெரியும். அதே நாம ஓபிஎஸ் எடப்பாடி நிற்கும் போது இது அநீதி, கிராப்பர், நல்ல மனுஷன், எந்த ஜாதிக்கு எதிரானவர் இல்லை. இன்னைக்கு ஓபிஎஸ் வந்து வீழ்ந்திருக்கலாம், அதை நான் மறுக்க வரல. ஆனால் அரசியல் யாருக்கும் கடைசி பக்கம் கிடையாது. ஓபிஎஸும் எழுந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். அப்போ நாம நம்மளோட பார்வை வந்து நியாயத்தின் அடிப்படையில் இருந்து தான் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரிப்பட்ட சில நிகழ்வுகள் எல்லாம் திருச்சி சிவா போன்றவங்களுக்குள்ள ஒரு மனசுல ஒரு ஜாதிய ரீதியாக கூட ஒரு இதை உருவாக்கிடலாம். ஒருத்தன் வந்து நாங்கள் தாண்டா அடித்தோம் சசிகலாவையும் நடராஜனையும், அவர் வந்து முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் 2 பிரைம் மினிஸ்டர் கமாண்ட் பண்ண காமராஜ் படம் இல்லைன்னு சொல்லும்போது நாங்கள் அடிச்சோன்னு சொல்லும்போது அவருக்கும் சில கோபங்கள் இருக்கலாம். நாங்கள் துணிஞ்சு நின்று எங்கள் ஸ்ட்ரென்த்தில் அடிக்கிறோம், அவர் ஸ்டாலினுக்கு முதுகுக்கு பின்னாடி சில பேசியிருக்கலாம். ஸோ அவர் என்ன பேசியிருந்தாலும் எமர்ஜென்சி பீரியடில் காமராஜரும் கலைஞரும் நெருங்கி வந்தாங்கங்கிறது உண்மை.
ஓகே, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, annamalai அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநில பதவி வந்து ஒரு வெங்காயம், அது உரிக்க உரிக்க ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இதை பத்தின உங்க கருத்து என்ன சார்?
annamalai தன் ஆட்டத்தை ஆடுவார். ஆகஸ்ட்ல இருந்து பாருங்க,
நாட்டை ஆளுவாரா?
பொறுத்திருந்து பாருங்க.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு பதில் அளிச்சிருக்கீங்க, அதுக்கு நன்றி சார்.
நன்றிமா.